ஒரு சமுதாயம் முன்னேற அதிகாரம் அவசியம் எனவும் அனைத்து சமுதாயத்தினரும் அந்த அதிகாரத்தை பெற கல்வி முக்கியம் என கோவையில் நடைபெற்ற கிருஷ்ண போயர் யார் நூல் வெளியீட்டு விழாவில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே முகமது ரஃபி தெரிவித்துள்ளார். போயர் சமுதாய மக்களால் போற்றப்படும் கிருஷ்ண போயர் வாழ்க்கை வரலாறு கைகூறும் விதமாக கிருஷ்ண போயர் யார் எனும் நூல் வெளியீட்டு விழா கோவை ஈச்சனாரி பகுதியில் ஜஸ்மா தேவி மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு போயர் முன்னேற்ற நல அறக்கட்டளையின் தலைவர் எம் எம் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் செயலாளர் தேவராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவை சமூக ஆர்வலர் சவுந்தரராஜன் தொகுத்து வழங்கினார். விழாவில் அனைத்து மத தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ அமைப்பினர் என பலர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி வாழ்த்துரை வழங்கினார். அப்போது பேசிய அவர், போயர் சமுதாயத்தினருக்கும் பிற சமுதாயத்திற்கும் இருந்த ஒற்றுமையை சுட்டிக்காட்டிய அவர், பிறருக்கு உதவுவதால் மட்டுமே ஒருவர் நூறு வருடங்களுக்கு மேல் மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஒரு சமுதாயம் முன்னேற அதிகாரம் அவசியம் எனவும் அனைத்து சமுதாயத்தினரும் அந்த அதிகாரத்தை பெற கல்வி முக்கியம் என தெரிவித்தார்.
அனைவரும் வருகை தந்ததற்கு எனக்கு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ண போயர் வந்து அந்த வரலாற்று நூலை எழுதினவர் பாபு அவர்களுக்கு வந்து நான் இப்போதான் வந்து எனக்கு புத்தகமே கிடைச்சிது. ஒரு இரண்டு நிமிடம் தான் படித்தேன். அந்த அந்த ரெண்டு நிமிடத்துலேயே நான் வந்து அந்த புக்கை வந்து முழுமையாக படிக்கணுங்கிற என் என் எண்ணத்தில் என் உள்ளத்தில் வந்து எண்ணம் தோணியிருக்கு. ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த கிருஷ்ண போயர் வந்து எவ்வளோ பெரிய சிந்தனை. அவர் அவரும் இன்னைக்கு நம்ம போற்றப்படுறோம்னா, அவர் இன்னைக்கு நினைவில் இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் வந்து அவர் செஞ்ச சமூக சேவை தான். ஒரு மனிதன் சமூக சேவையினால மட்டும்தான் தன் மக்களுக்கு செய் ஒரு நல்லது செய்வதனால தான் நூறு வருஷம் ஆனாலும் நம்ம பேசப்படுவோம். அதுக்கு வந்து இந்த சமுதாயத்திற்கு, போயர் சமுதாயத்திற்கு கிருஷ்ண போயர் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர். அவர் எழுதியிருக்கார் பாருங்க, தன் சாதியை ஒருவன் கூச்சமின்றி தைரியமாக வெளியே சொல்ல வேண்டும், அப்போதுதான் அந்த சமூகத்தின் சமூகத்தினர் தாழ்வு மனப்பான்மை அழியும் என்று நூத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். சமநிலையும் அங்கீகாரமும் அந்த மக்கள் பெறுவார்கள் என்று எவ்வளவு பெரிய பெரிய வந்து எவ்வளவு பெரிய சிந்தனை பாருங்க. நம்ம பெரியாரை பத்தி பேசுறோம், நினைவு கூர்ந்துட்டே இருக்கிறோம். இவரும் வந்து போற்றக்கூடியவர். பார்த்தேன் இந்த சீனா.